ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு வத்த குழம்பு சாதம் தான் செய்ய போகிறேன். நல்லா மா மழை பெஞ்சிட்டே இருக்குது, காலையிலேருந்து மழை வந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து மழைக்கு நல்லா சூடாக ஒரு வத்த குழம்பு சாதம் ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். இந்த வத்தல் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. வயிற்று புண்ணுலாம் இருந்துச்சுன்னா சரியாக போயிடும். இது ரொம்ப போட வேண்டாம், இது கொஞ்சமாக போட்டால் போதும். இது கொஞ்சம் மேலே நல்லெண்ணெய் ஊற்றி கடைசியாக இறக்கும்போது நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். நான் வந்து இந்த சாதம் செய்யறதுக்கு இந்த டம்ளரில் இது வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு தே தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய பல்லு பெரிய கட்டி பூண்டு அது வந்து ஒரு கட்டி உரித்து வச்சுக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்போ இந்த சைஸ் புளி, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இது வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து குக்கர் வச்சுருக்கிற அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த சாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெயும் கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயிலும் கொஞ்சம் கலந்து ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இதிலே வந்து அந்த சுண்டக்காய் இது வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ரொம்ப நிறைய போட்டிங்கன்னா கசக்கும், அதனால் ஒரு ஏழு எட்டு மட்டும் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் வந்து முழுசாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கட் பண்ணி போடணும்னா ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலை, இந்த பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டுடலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்.
இதில் வந்து அந்த சுண்டக்காய் வத்தலோட நீங்கள் வந்து அந்த மணத்தக்காளி வத்தல் இருந்தாலும் அதுவும் நீங்கள் சேர்ந்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடணும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் கட்டி இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தூள் தான் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும்தான் போடுறேன். இந்த தக்காளி நல்லா வ வதங்கி நல்லா கரைஞ்ச மாதிரி வரணும். நம்ம வந்து அதுக்குள்ளார நான் வந்து அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் புளிக்குழம்பு புளிக்குழம்பு மசாலா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு புளிக்குழம்பு மசாலா பொடி தான் எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல் மல் மஞ்சத்தூள். இப்போ வந்து இதில் வந்து நம்ம இந்த புளி தண்ணியில் இதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். இது வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டு தான் இந்த இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். இது வந்து நல்லா வதங்கட்டும். இந்த கரைச்சி வச்சுருவோம். அதுக்குள்ளே இது வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த புளியில் கரைச்சி வச்சுக்கிறோம் மசாலா தூள்லாம் போட்டு வச்சுருக்கிறோம்லாம் கரைச்சி அதை நம்ம ஊற்றிடலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க, பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இதை வந்து நல்லா நம்ம கட் பண்ணி வச்சுட்டு தாளிச்சு விட்டோம்னா அவ்வளோதான். எதுவுமே நம்ம அரைக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து நல்லா கொ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்கணும். அந்த புளி தண்ணியெல்லாம் போட்டு பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம எப்போவுமே ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம், அப்படி இல்லைன்னா ரெண்டே கால் ஊற்றுவோம். எங்களுக்கு வந்து ரொம்ப பழைய அரிசி, அதனால் நான் வந்து ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ நான் ஒன்றரை கிளாஸ் போட்டிருக்கனால நான் வந்து ஒரு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இது வந்து நல்லா ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நீங்கள் இறக்கணும். நான் தண்ணி நல்லா சூடு பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ இதை நான் ஊற்றிக்கிறேன்.
இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது பார்க்கும்போது தண்ணியாட்டம் இருக்கும் வெந்ததுக்கப்புறம், ஆனால் வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக கெட்டியாயிரும். இப்போ இது சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நான் வந்து அரிசியை போட்டுக்கிறேன். அரிசி நல்லா தண்ணியில் வடிச்சிட்டு போடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்ருங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். பயந்துக்காதீங்க. நல்லா அஞ்சு ஆறு விசில் விட்டாதான் இது நல்லா குழஞ்சி தான் இதை சாப்பிட முடியும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும். இப்போ வெயிட் போட்டு ஒரு ஆறு விசில் பக்கம் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு அஞ்சாறு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா கொல கொலன்னு இருக்குது. ஒன்றரை கிளாஸ்க்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சம் தூவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். க கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலாக கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூப்பரான ஒரு சாப்பாடு மழைக்கு. அவ்வளோதாங்க, அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா கெட்டியாயிரும். தண்ணி நிறைய ஊற்றிட்டோமேனு எதுன்னு கவலைப்படாதீங்க. எல்லாமே வெந்துருச்சுனாக்கா நல்லா கெட்டியாயிரும். அருமையான ஒரு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அருமையான ஒரு வத்த குழம்பு சாதம் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் ஒரு அப்பளமும் அப்பளம் மட்டும் இருந்தால் போதும். இதை நம்ம சாப்பிட்றலாம். நல்லா மழைக்கு நல்லா கொல கொலன்ட்டு நல்லா சூடாக செஞ்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.